புரிந்து கொள்ளுங்கள் அன்புக்குரியவர்களே அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் என்னுடைய தந்தை என்னோடு அடிக்கடி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் முரண்பட்டுக் கொள்கிறார் நான் அவரோடு முரண்பாடோடு சண்டை பிடித்துக் கொண்டு இருக்கலாமா என்று கேட்ட நேரம் இமாம் ஷாபி ரஹிமகுல்லா தந்தைக்கான உரிமையை எப்படி விளங்கி இருந்தார்கள் என்பதை பாருங்கள் அன்புக்குரியவர்களே உன் தந்தையோடல்ல உன் தந்தையோடல்ல உன் தந்தை போடுகிற செல்போடு கூட உன் தந்தை அணிகிற பாதணிகளோடு கூட நீ முரண்பட்டு விடாதே என்று சொல்லி அனுப்புகிறார்கள் அந்த மனிதனுக்கு தந்தைக்கு முன்னால் குரலை உசைத்து பேசுகிற தந்தையை இரண்டாம் தரமாக கணிக்கிற நீங்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்கிற நீங்கள் எல்லாம் ஒரு மனிதனா என்று கேட்கிற நீ மானிய உறவுகளே வார்த்தைகள் கவனம் வார்த்தைகள் கவனம் சுவர்க்கத்தை நிராகரிக்கிற சுவர்க்கத்தின் நடுவாசலை இழுத்து மூடுகிற அந்த பணியை இலகுவாக செய்து கொண்டிருக்கிறோம் தந்தை என்ற உன்னதத்தை இழந்தவர்கள் அன்புக்குரியவர்களே இந்த உலகத்தில் அந்த உறவை மீட்டெடுக்கவே முடியாது என்பதை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் என் ஈமானிய உறவுகளை